திருப்புகழ் 108 மணிமாலை தொகுப்பு 1 பாடல் எண் 106 திருச்செந்தூர் ஸ்தலத்து பாடல். பாடலின் பதம் பிரித்த வரிகள். முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமோடு நீடு பாடி பாடி முஞ்சர்மனை வாசல் தேடி தேடி உழலாதே முந்தை வினையே வராமற் போக மங்கையர்கள் காதல் தூரத்தேக முந்தடிமை ஏனை ஆளத் தானும் முனைமீதே திந்திதிமி தோதி தீதி தீதி தந்ததன தான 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 செஞ்சனகு சேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விசாலத் தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மயில் மீதிலே எப்போது வருவாயே. அந்தன்மறை வேள்வி காவற்கார செந்தமிழ்ச் சொல் பாவின் மாலைக்கார அண்டர் உபகார சேவற்கார முடிமேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவ ஏவும் வேலைக்கார அந்தம் வெகுவான ரூபக்கார எழிலான சிந்துரமின் மேவு போகக்கார விந்தை குரமாது வேளைக்கார செஞ்சொல் அடியார்கள் வாரக்கார எதிரான செஞ்சமரை மாயும் மாயக்கார துங்கரண சூர சூரைக்கார செந்திநகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. பாடலின் பொருள். பழமையான தமிழ் மொழியால் கவி மாலைகளை சந்தத்தோடு நீளமாக கோடி கோடியாக எந்நேரமும் பாடிக்கொண்டு அழிந்து போகின்ற மனிதர்களின் வீட்டு வாசல்தோறும் அவர்களை தேடிக்கொண்டு உழன்று அவமே அலையா வண்ணமும் பிறவிகள் தோறும் புரிந்த பழைய வினைகளாகிய சஞ்சித வினை என்னை வந்து தொடராமல் விலகி போகவும் மாதர் மயக்கறவும் வழி வழியாக அடிமைப்பட்ட பழைய தொண்டனாகிய அடியேனை ஆட்கொள்ளுமாறு போர்க்களத்தில் திந்திதிமி தோதி தீதி தீதி தந்ததன தான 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 செஞ்சனகு சேகு என்ற தாள வரிசைகளுடன் நடனமிடுவதும் செவ்வையான சிறிய பாதமும் விசாலமான தோகையும் அனுகூலத்தை செய்யும் தூய்மையான பார்வையும் தைரியமும் உடையதும் செம்பொன் போன்ற பிரகாசத்தை உடையதும் ஆகிய மயில் வாகனத்தின் மீது வந்து அருள் புரிவீராக. அந்தணர்கள் வேத விதிப்படி புரியும் வேள்விகளுக்கு இன்னல் நேரா வண்ணம் காவல் புரிபவரே, செந்தமிழால் ஆகிய புகழ் பாவினங்களை மாலையாக தரித்து கொள்பவரே, தேவர்களுக்கு அசுரரால் ஏற்பட்ட சிறை துன்பத்தை நீக்கி உதவி செய்தவரே, சேவர் கொடியை கரத்தில் ஏந்தியவரே, சென்னிமேற் கரங்களை கூப்பி நின்று அன்புடன் வந்தனம் செய்வோர்களது சிநேகிதரே, கிரௌஞ்ச மலையை ஊடுருவிச் சென்று பிளந்தழிக்குமாறு செலுத்திய வேற்படையை உடையவரே, சிறந்த எழிலுடைய இன்ப வடிவினரே, அழகு மிகுந்த தேவயானை அம்மையார் விரும்புகின்ற சிவபோகத்தை உடையவரே, அதிசயமுறத்தக்க அருள் குணங்களை உடைய குறவர் குல கொழுந்தாகிய வள்ளி நாயகியாருடன் பொழுது போக்குபவரே, செவ்வையான சொற்களை உடைய அடியார்களிடத்தில் அன்புடையவரே, எதிர்த்து வந்த உதிரத்தால் சிவந்த அசுரர்களை ஒரு கண பொழுதிற்குள் மாயக்காரன் போல் மாய்த்தவரே, பரிசுத்தமான போரில் சூரபத்மனை சுழல் மாருதம் போல் அழித்தவரே, திருச்செந்திலம்பதியில் வாழ்கின்ற ஆண்மையுடையவரே, பெருமையில் சிறந்தவரே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமோடு நீடு பாடி பாடி முஞ்சர் மனை வாசல் தேடி தேடி உழலாதே.
முந்தை வினையே வராமல் போக மங்கையர்கள் காதல் தூர தேக முந்தடிமையேனையாள தானும் முனை மீதே. திந்தி திமி தோதி தீதி தீதி தந்ததன தான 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 செஞ்சனகு சேகு தாளத்தோடு நடமாடும். செஞ்சிறிய கால்விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மையில் மீதிலே எப்போது வருவாயே. அந்தன்மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல் பாவின் மாலை கார அண்டருபகார சேவர்கார முடிமேலே. அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவையேவும் வேலைக்கார அந்தம் வெகுவான ரூபகார எழிலான. சிந்துரமின்மேவு போகக்கார விந்தை குரமாது வேழைக்கார செஞ்சொல்லடியார்கள் வாரக்கார எதிரான. செஞ்சமரை மாயுமாயக்கார துங்கரண சூர சூரைக்கார செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. செஞ்சிறிய கால் விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மயில் மீதிலே இப்போது வருவாயே. செம்பொன்மயில் மீதிலே இப்போது வருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.